TAMIL ADIYAN சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். மார்ச் மாதம் 1ஆம் திகதி 2025ஆம் ஆண்டு சனிக்கிழமை. இன்றைய நாளுக்கான முக்கிய செய்திகளுடன் உங்களை சந்திக்கின்றேன். இன்றைய நாளுக்கான முக்கிய செய்திகளாக, ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்களுக்கு பின்னால் ஒரு ஆபத்தான அபாயகரமான குழு ஒன்று இயங்குவதாக ஞானசார தேரர் தெரிவித்திருக்கின்றார். இது குறித்து விரிவாக பார்க்க இருக்கின்றோம். அத்துடன் உள்ளூராட்சி சபை தேர்தல்கள் மே மாதத்தினுடைய முதல் வாரத்தில் நடத்தப்படுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகின்றது. அது குறித்தும் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். அத்துடன் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் நேற்று பாராளுமன்றத்திலே உரையாற்றியிருக்கின்றார். அதிலிருந்து தெரிவு செய்யப்பட்ட மூன்று முக்கியமான விடயங்களை இந்த காணொளியில் பார்க்க இருக்கின்றோம். அத்துடன் அதானி குழுமத்துடன் மீள பேச்சுவார்த்தைகளை ஆரம்பிப்பதற்கு தாங்கள் தயாராக இருப்பதாக அரசாங்கம் அறிவித்துள்ளது. இது சம்பந்தமாக அதானி குழுமத்துக்கு ஒரு கடிதம் ஒன்றும் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. அது குறித்தும் பார்க்க இருக்கின்றோம். மருத்துவரும் பாராளுமன்ற உறுப்பினருமாகிய அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் ஒரு அதிர்ச்சியூட்டும் அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டிருக்கின்றார். அது குறித்தும் பார்க்க இருக்கின்றோம். அத்துடன் முன்னாள் பொலிஸ்மா அதிபர் தேசபந்து தென்னகோன் அவர்களை கைது செய்வதற்கு நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. இவை உள்ளிட்ட மேலும் பல செய்திகளும் ஒரு முக்கியமான கேலி சித்திரமும் இன்றைய காணொளியில் காத்திருக்கின்றன. விரிவான செய்திகள் தொடர்கின்றன. நாட்டில் எரிபொருளுக்கு எந்தவிதமான தட்டுப்பாடும் இல்லை எனவும் யாரும் பதட்டமடைய வேண்டாம் எனவும் இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் அறிவித்திருக்கிறது. என்ன நடந்திருக்குன்னு சொன்னா, நேற்று வெள்ளிக்கிழமை 28ஆம் தேதி நள்ளிரவிலிருந்து இந்த எரிபொருளை வந்து நாடு முழுவதும் விநியோகம் செய்கிறார்கள் இருக்கிறது தானே, அவர்களுக்கு ஒரு சங்கம் இருக்குன்னு தானே, எரிபொருள் விநியோகிப்போர் சங்கம் என்று சொல்லி அவையில் வந்து ஒரு வேலை நிறுத்தம் மாதிரி அறிவிச்சிருக்கணும். என்ன வேலை நிறுத்தம் என்று சொன்னா, இனிமேல் புது ஓர்டர்கள் எடுக்க மாட்டோம் என்று சொல்லி, ஏற்கனவே எடுத்த ஓர்டர்களுக்குரிய சப்ளை வந்து நாடு முழுக்க செய்வோம், ஆனா இனி புது ஓர்டர்கள் எதுவுமே நாங்கள் எடுக்க மாட்டோம் என்று சொல்லி அறிவிச்சிருக்கிறோம். எப்பையிலிருந்து? நேற்று நள்ளிரவு 12 மணியில இருந்து. எதுக்காக இந்த ஒரு வேலை நிறுத்தம் என்று சொன்னா, எதுக்காக இந்த ஒரு அறிவிப்பு என்று சொன்னா, அவைக்கு வழங்கப்பட்டு வந்த விலை தள்ளுபடி 3% தள்ளுபடி வழங்கப்பட்டு வந்ததாம். அது வந்து இப்போ அரசாங்கத்தால் நிப்பாட்டப்பட்டிருக்குது, அல்லது பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தால் வந்து நிப்பாட்டப்பட்டிருக்குது. அதை கண்டிக்கும் விதமாகத்தான் இந்த ஒரு பணி புறக்கணிப்பு மாதிரி செய்யணும். அப்போ அது என்ன விஷயம் என்று சொல்லி இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் வந்து ஒரு விளக்கம் அளிச்சிருக்குது. என்னண்டா, 2022ஆம் ஆண்டு மார்ச் மாதமே இந்த 3% தள்ளுபடி வந்து ரத்து செய்யப்பட்டுட்டுதாம். ஆனால் அதுக்கு பிறகு அது தொடர்ந்து வழங்கப்பட்டு கொண்டே வந்ததாம். இப்போ இருக்கிற அவர்களுக்கு வழங்கப்படுற அந்த விலை வந்து ஒரு இல்லீகலானது, சட்டவிரோதமானது என்று சொல்லி இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் அறிவிச்சிருக்குது. எனவே இது சம்பந்தமாக இரண்டு தரப்புக்கும் இடையில பேச்சுவார்த்தைகள் நடக்கும் என்று சொல்லி நாங்கள் எதிர்பார்க்கலாம். இருந்த போதிலும் கூட நாடு முழுவதும் எரிபொருளுக்கு எந்த விதமான தட்டுப்பாடும் இல்லை என்று சொல்லி இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் அறிவிச்சிருக்குது. ஏனென்று சொன்னா, நேற்று நள்ளிரவிலிருந்து நாடு முழுக்க ஒரு செய்தி பரவிக்கொண்டே வந்தது, எல்லா இடம் ஒரே கியூல நிற்கிற மக்கள், எரிபொருளுக்கு வந்து சரியான தட்டுப்பாடு என்று சொல்லி. எனவே இந்த காணொலியை வந்து பார்த்து கொண்டிருக்கிறார்கள், நீங்கள் நாட்டில் வந்து எந்த பகுதியில் வசித்தாலும் உங்களுடைய பகுதிகளில் என்ன நிலைமை, எரிபொருளுக்கு வந்து கியூல நிற்க வேண்டியிருக்குதா, தட்டுப்பாடா இருக்கா, இது மாதிரியான விவரங்களை வந்து மறக்காமல் கீழே எழுதுங்கள்.
மே மாதம் முதல் வாரத்தில் உள்ளூராட்சி சபை தேர்தல்களை நடத்துவதற்கு தேர்தல் திணைக்களம் யோசித்திருப்பதாக தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறது. இதற்கான இறுதி முடிவை அவர்கள் இன்னும் எடுக்கல. ஆனால் மே மாதம் முதல் வாரத்தில் நடத்தலாம் என்று சொல்லி ஒரு உத்தேசமாக யோசிச்சிருக்கணுமாம். அதற்கான உத்தியோகபூர்வமான அறிவிப்பு இப்போ வரப்போற கிழமை வந்து வெளியிடுமாம் தேர்தல் திணைக்களம். இருந்த போதிலும் கூட மே மாதம் முதல் வாரத்தில் பெரும்பாலும் நடக்கும் என்று சொல்லி சொல்லப்படுது. ஏற்கனவே ஏப்ரல் மாத கடைசியில் வைக்கிறேன்னு சொல்லி ஒரு கதை ஒன்று அடிபட்டது. அப்ப எங்களுடைய எதிர்க்கட்சிகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து போய் எந்த வேற்றுமை இல்லாமல் எந்த பாகுபாடும் இல்லாமல் ஒற்றுமையா போய் தேர்தல் திணைக்களத்தில் கேட்டவே இந்த தேர்தலை வந்து ஒத்தி வைக்க சொல்லி, ஏன்னு சொன்னா ஓஎல் எக்ஸாம் வருது, பிறகு வந்து எங்கள்கிட்ட காசு இல்லை, எங்களுக்கு போதிய அளவு ஆட்கள் இல்லை, இந்த மாதிரி கணக்கு கதைகள் எல்லாம் சொல்லி ஒத்தி வைக்க சொல்லி சொன்னது. இப்போ என்ன பிரச்சனைன்னு சொன்னா ஏப்ரல் மாத கடைசியில இருந்து மே மாதம் முதல் வாரத்துக்கு ஒத்தி வச்சா அதுக்கு என்ன 100 நாளா இருக்குது உள்ளுக்குள்ள? இல்லையே, அல்லது என்ன ஒரு வருஷமா இருக்குது? இல்லை தானே, ஒரு கிழமை தான் இருக்கும். ஏப்ரல் கடைசி கிழமைக்கும் மே முதல் கிழமைக்கும் எவ்வளோ காலம் வித்தியாசம்? எனவே வந்து என்ன நடக்க போகுதுன்னு தெரியல, அல்லது திரும்பவும் ஒத்தி வைக்க சொல்லி இவியல் போய் கேப்பினமோ இன்னும் தெரியல. எனவே இந்த கிழமை இப்போ வரப்போற கிழமை வந்து தேர்தல் திணைக்களம் உத்தியோகபூர்வமாக அறிவிக்கும். அதுவரை பொறுத்திருந்து பார்ப்போம். அதானி குழுமத்துடன் மீண்டும் பேச்சுவார்த்தைகளை நடத்துவதற்கு தாங்கள் தயாராக இருப்பதாக, அதாவது இலங்கை அரசாங்கம் தயாராக இருப்பதாக உத்தியோகபூர்வமாக எழுத்து மூலம் அறிவிக்கப்பட்டிருக்கிறது அதானி குழுமத்துக்கு. உங்கள் எல்லாருக்குமே தெரியும், மன்னார் பகுதியில் அமைக்கப்பட இருந்த காற்றாலை மின்சார திட்டத்தை தாங்கள் கைவிடப் போவதாக அதானி குழுமம் அண்மையில் அறிவித்திருந்தது. பிறகு அதுக்கு பிறகு ஒரு கிழமை கழிச்சு ஒரு பேச்சுவார்த்தை நடந்தது. அந்த பேச்சுவார்த்தையும் சரிவராமல் அது அப்படியே முறிஞ்சு போனது. இப்போ வந்து இலங்கை அரசாங்கம் திரும்ப ஒரு கடிதம் போட்டிருக்குது, நாங்கள் தயாராக இருக்கிறோம் பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கு. என்ன பிரச்சனைன்னு சொன்னால் நீங்கள் சொல்கிற அந்த டரிஃப், அந்த கட்டணம் வந்து அதிகமாக இருக்குது. எனவே அதை வந்து நாங்கள் ஒருக்கா பேசி தீர்த்துட்டோம்னு சொன்னால் வேறு எந்த பிரச்சனையுமே இல்லை. எனவே நாங்கள் திரும்ப ஒருக்கா கதைப்போம் என்று சொல்லி எரிசக்தி அமைச்சர் வந்து கடிதம் போட்டிருக்கிறார் அதானி குழுமத்துக்கு உத்தியோகபூர்வமாக. அந்த கடிதத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னு சொன்னால், இந்த கடிதத்தை கண்டவுடன் 2 கிழமைக்குள்ள வந்து நீங்கள் எழுத்து மூலம் பதில் சொல்லுங்க என்று சொல்லி இந்த கடிதம் வந்து எப்போ அனுப்பப்பட்டிருக்குன்னு சொன்னால் போன திங்கட்கிழமை அனுப்பப்பட்டிருக்கிறது. எனவே 2 கிழமைக்குள்ள வந்து அதானி குழுமம் பதில் சொல்லணும், இதுக்கு அவையில் ஓமா இல்லையா, திரும்ப வந்து பேச்சுவார்த்தை நடத்த போயினுமா இல்லையான்னு சொல்லி. இதுக்கிடையில உங்கள் எல்லாருக்குமே தெரியும், அதானி குழுமத்துக்கு வந்து வேற முதலீடுகளும் இருக்குது. அதுல வந்து 700 மில்லியன் அமெரிக்க டாலர்ஸ் பெறுமதியான முதலீடு வந்து கொழும்பு துறைமுகத்தில் ஒரு டெர்மினல் அதை அமைக்கிற பணிகள் நடந்து கொண்டு இருக்குது. அதுல எந்த விதமான பிரச்சனையும் இல்லை, அது போய்கொண்டு தான் இருக்குது. எனவே இப்போ பிரச்சனை வந்து இந்த மன்னார்ல இருக்கிற காற்றாலை மின்சார திட்டம். எனவே அது சம்பந்தமாக மீண்டும் பேச்சுவார்த்தைகள் இடம்பெறும் என சொல்லப்படுகிறது. மருத்துவரும் பாராளுமன்ற உறுப்பினருமாகிய அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் ஒரு அதிர்ச்சியூட்டும் அறிவிப்பு ஒன்றை தன்னுடைய ஃபேஸ்புக் பக்கத்தில் வெளியிட்டிருக்கின்றார். அது என்னென்று சொன்னால், தன்னுடைய பாராளுமன்ற உறுப்பினர் பதவியை சட்டத்தரணி கௌசல்யா நரேந்திரன் அவர்களிடம் ஒப்படைக்கப் போவதாக சொல்லியிருக்கின்றார். அதுக்கு பிறகு எந்த விதமான அப்டேட்டையும் காணல, டாக்டரையும் வந்து கண்டாக்ட் பண்ண முடியல.
அந்த அறிவிப்பு எப்படியான அறிவிப்பு, உண்மையிலேயே சீரியஸான அறிவிப்பா இல்லையான்னு சொல்லி தெரியல. எனவே இதற்குரிய ஒரு பதிலையும் ஒரு தெளிவூட்டலையும் வந்து ஒரு காணொளி மூலமாக டாக்டர் விளங்கப்படுத்தணும் என்றது எங்களுடைய எதிர்பார்ப்பு. ஏன்னு சொன்னால் இது ஒரு பதட்டமாகவே இருக்குது, எதுக்காக டாக்டர் இப்போ திடீரென்று இப்படி அறிவிச்சவர் என்று சொல்லி. எனவே டாக்டருடைய பதிலை நாங்கள் எதிர்பார்ப்போம். நாடு முழுவதும் 43,273 ஆசிரியர் பணிக்கான வெற்றிடங்கள் இருப்பதாக பிரதமரும் கல்வி அமைச்சருமாகிய ஹரணி அமரசூரிய அவர்கள் பாராளுமன்றத்தில் சொல்லியிருக்கின்றார். நாடு முழுவதும் பார்க்கக்குள்ள வந்து 43,273 ஆசிரியர் பணிக்கான வெற்றிடங்கள் இருக்காம். அந்த வெற்றிடங்கள் மிக விரைவில் நிரப்பப்படும் என்று சொல்லி பிரதமர் அவர்கள் சொல்லியிருக்கிறார். என்ன பிரச்சனை என்று சொன்னால், ஒவ்வொரு மாகாணங்கள் அடிப்படையில் வந்து எல்லா மாகாணங்கள்லையும் மொத்தமாக 40,621 வெற்றிடங்களும், தேசிய பாடசாலைகள் இருக்குதானே, அந்த தேசிய பாடசாலைகளில் வந்து 2,652 வெற்றிடங்களும் இருக்காம். எனவே வந்து இவையெல்லாம் மிக விரைவில் நிரப்பப்படும் என்று சொல்லி பிரதமர் ஹரணி அமரசூரிய அவர்கள் சொல்லியிருக்கிறார். அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் 2019ஆம் ஆண்டு மே மாதம் 25ஆம் தேதி ஒரு எக்ஸாம் ஒன்று நடந்ததாம். அதாவது டீச்சர்ஸ் மாருக்கான எக்ஸாம், அதாவது ஆசிரியர் பணிக்கு ஆட்களை உள்வாங்குவதற்கான பரீட்சை ஒன்று நடந்ததாம். பிறகு வந்து அதில் நிறைய பேர் அந்த பரீட்சை எழுதினவையாம். இந்த காணொலியை சிலவளை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கலாம். அந்த பரீட்சையில் தோற்றி அதில் நீங்கள் சித்தி அடைந்து இந்த வரைக்கும் ஆசிரியர் பணி கிடைக்காதாக்கள் இந்த காணொலியை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கலாம். அப்போ அந்த 2019ஆம் ஆண்டு நடந்த அந்த எக்ஸாமுக்கு என்ன நடந்ததுன்னு சொன்னால், அது வந்து பிறகு கோவிட் காரணமாக போஸ்ட்போன் பண்ணி வைக்கப்பட்டதாம். அதில் வந்து பாஸ் ஆன ஆட்களுக்கு வந்து அப்பாயின்மெண்ட் கொடுக்காமல் போஸ்ட்போன் பண்ணி வச்சதாம். ஏன்னு சொன்னால் கோவிட் காரணமாக. எனவே அவர்களுக்கும் வேலை வாய்ப்புகள் வழங்கப்படும் என்று சொல்லி பிரதமர் ஹரணி அமரசூரிய அவர்கள் சொல்லியிருக்கிறார். எனவே இந்த வெற்றிடங்கள் அனைத்தும் நிரப்பப்பட்டு அனைத்து பாடசாலைகளும் ஆசிரியர் பற்றாக்குறையே இருக்கக்கூடாது என்பதுதான் எங்களுடைய விருப்பம். நாடு முழுவதிலும் இருக்கின்ற சகல நீதிமன்றங்களிலும் விசாரிக்கப்படாத கேசுகள், அதாவது பெண்டிங் கேசுகள் என்று சொல்லி ஏராளமான கேசுகள் இருப்பதாக அது சம்பந்தமாக ஒரு புள்ளி விவரம் ஒன்று வந்திருக்குது. அதை பார்த்தாலே தலை சுத்துது. ஏன்னு சொன்னா எவ்வளவு கேசுகள் வந்து விசாரிக்கப்படாமல் இருக்குன்னு சொன்னா 11 லட்சம் கேசுகளாம் நாடு முழுவதிலும் இருக்கின்ற எல்லா நீதிமன்றங்களையும். அது உயர் நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம், மேன்முறையீட்டு நீதிமன்றம், மாவட்ட நீதிமன்றம் என்று சொல்லி எந்த விதமான வித்தியாசம் இல்லாமல் எல்லா நீதிமன்றங்களையும் வந்து நிறைய வழக்குகள் வந்து நிலுவையில் இருக்குதாம். அதனுடைய எண்ணிக்கை வந்து 11 லட்சமாம், 1.1 மில்லியனாம். அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் சுப்ரீம் கோர்ட் இருக்குத்தானே, சுப்ரீம் கோர்ட்டில் வந்து 5785 கேஸுகள் வந்து பெண்டிங்கில் இருக்காம். அதே மாதிரி கோர்ட் ஆஃப் அப்பீல், அதாவது முறையீட்டு நீதிமன்றம் இருக்குத்தானே, அதில் வந்து 4572 கேஸுகள் வந்து பெண்டிங்கில் இருக்காம். டிஸ்ட்ரிக்ட் கோர்ட் மாவட்ட நீதிமன்றங்களில் வந்து 2,62,665 அவ்வளோ கேஸுகள் வந்து பெண்டிங்கில் இருக்குது. அதே மாதிரி ஹை கோர்ட் உயர் நீதிமன்றத்தில் வந்து 27,324 கேசுகள் வந்து பெண்டிங்கில் இருக்காம். இந்த மாதிரி நாடு முழுவதிலும் இருக்கின்ற சகல நீதிமன்றங்களையும் விசாரிக்கப்படாத கேசுகள் அல்லது விசாரிக்கப்பட்ட தீர்ப்பு வழங்கப்படாத கேசுகள் என்று சொல்லி பெண்டிங் கேசுகள் வந்து எவ்வளோ இருக்குன்னு சொன்னால் 11 லட்சம். அதனுடைய எக்ஸாக்ட் சரியான தொகை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் 11,31,818 கேசுகள் வந்து பெண்டிங்கில் இருக்காம். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்களுக்கு பின்னால ஆபத்தான படு பயங்கரமான ஒரு குழு ஒன்று இயங்கிக் கொண்டிருக்காம் என்று சொல்லியிருக்கிறதாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா ஞானசார தேரர். இப்பதான் ஜெயிலில் இருந்து வந்து தத்துவம் எல்லாம் காய்ச்சவர். என்ன சொன்னவர் சொன்னா, ஜெயிலில் அடிக்கிறாங்க கொல்றாங்க ஒரே கஷ்டம் என்று சொன்னவர். அப்ப நாங்கெல்லாம் நினைச்சோம் திருந்திட்டார் போல இருக்குன்னு சொல்லி. இல்லை இல்லை, அவர் திருந்தேல. அவர் எங்க திருந்துறது? இப்ப வந்து ஊடக சந்திப்பு ஒன்று வச்சு அதில் சொல்லிக்கிறேன்னு சொன்னா, இந்த ஆட்சியே சரியில்லை, ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கு பின்னாலேயே ஒரு பயங்கரமான குழு ஒன்று இருக்குது, அவர்கள் தான் இப்ப நாட்டை ஆண்டு ஒன்று இருக்கினம், அதோட இஸ்லாமிய பயங்கரவாதிகள் இருக்கினம், அதுல வந்து அரசாங்கத்துல நிறைய பேர் அங்கம் வகிக்கணும், அதாவது இஸ்லாமிய பயங்கரவாதிகளோட சம்பந்தப்பட்ட ஆட்கள் வந்து அரசாங்கத்தில் அங்கம் வகிக்கணும், எனவே இந்த அரசாங்கம் சரியில்லை, இதுல வந்து படு பயங்கரமான ஆட்கள் எல்லாம் இருக்கணும் அதுன்னு சொல்லி கணக்கை சொல்லி வச்சுக்கார். நான் நினைக்கிறேன் இவ்வளோ காலம் ஜெயிலில் இருந்து சாப்பிட்ட களி வந்து அவர் காணாது போல நடக்குது, அல்லது அந்த களியை வந்து அவர் மிஸ் பண்றாரு போல இருக்கு. ஏன் சொல்லுங்க பாப்போம், நாங்கள் ஏதாவது ஒரு சாப்பாட்டை உதாரணமாக கொஃபியோ ஏதாவது ஒன்றை வந்து தொடர்ந்து சாப்பிட்டு கொண்டு வந்தோம்னு சொன்னால் சில வேளை அதுக்கு நாங்கள் அடிமையாயிருவோம், அது இல்லாமல் அப்புறம் எங்களால் இருக்க முடியாமல் இருக்கும். அதே மாதிரி இவருக்கு வந்து அந்த ஜெயில் களி இல்லாமல் இருக்க முடியாமல் இருக்கு போல இருக்கு. அதால் இப்போ தேவையில்லாமல் ஒரு ஊடக சந்திப்பு ஒன்றை நடத்தி இஸ்லாமிய பயங்கரவாதம் இருக்குது, அது அரசாங்கத்துக்குள்ளே இருக்குன்னு சொல்லி தேவையில்லாம காய்ச்சி வச்சுக்கார். எனவே எங்கிருந்து வந்தாரோ அங்கே மறுபடியும் போகிறதுக்கு இப்போ ட்ரை பண்ணுறார். ஆள் இந்த கோலத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் தாடியெல்லாம் வளர்த்து ஒரு பௌத்த பிக்குக்குரிய அடையாளமே இல்லாமல் இருக்கிறார். எனவே எங்கிருந்து வந்தாரோ அங்கே போகிறதுக்கு ஆள் பயங்கரமாக ட்ரை பண்ணுறார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் நேற்று பாராளுமன்றத்தில் ஒரு சிறப்புரை ஒன்று ஆற்றியிருந்தவர். கிட்டத்தட்ட ஒரு மணி நேரமாக அவருடைய சிறப்புரை இருந்தது. அதிலிருந்து தெரிவு செய்யப்பட்ட மூன்று முக்கியமான விடயங்களை நாங்கள் இதில் பார்க்க போகிறோம். முதலாவது சொல்லியிருக்காரு என்னென்னு சொன்னால், இப்போ இருக்கிற தானே பாதாள உலக குழுக்கள் இவைண்ட அழிவு காலம் வந்து ஆரம்பிச்சிட்டது, இனி கொஞ்சம் கொஞ்சமாக அழிஞ்சொன்று தான் போவினம். ஏன் சொல்லுங்க பாப்போம், இவ்வளோ காலம் வந்து பாராளுமன்ற உறுப்பினர்களை வந்து ஊட்டி ஊட்டி வளர்த்தது, அவைக்கு வந்து ஆதரவு கொடுத்தது இந்த அரசியல் கட்சிகள் தானே. இப்போ வந்து அரசியல் கட்சிகளினுடைய ஆதரவை வந்து அவை இழந்துட்டோம். எந்த ஒரு அரசியல் கட்சியுமே நீ ஆதரவு கொடுக்கல என்னன்னு சொன்னால் பிடிச்சி உழுக போட்டு விட்டுருவாங்க. எனவே வந்து இந்த பழைய மாதிரி இந்த காசை கொடுக்கறது, அந்த வேலையை செய்கிறது, இந்த வேலையை செய்விக்கிறது, இந்த விளையாட்டெல்லாம் சரி வராது. எனவே அனைத்து பாதாள உலக குழுக்களும் வந்து அரசியல் செல்வாக்கை இழந்து விட்டன. எனவே அவர்கள் மிக விரைவில் அழிக்கப்படுவார்கள் என்று சொல்லி ஒரு மிக முக்கியமான வாக்குறுதி ஒன்றை கொடுத்திருக்கின்றார் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா. இது முதலாவது.
ரெண்டாவது வந்து இராணுவத்தில் வந்து ஆட்குறைப்பு செய்ய போறார் 2030ஆம் ஆண்டளவில். அப்போ 2030ஆம் ஆண்டளவில் இலங்கை இராணுவத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் முப்படையிலையும் இலங்கை இராணுவம் இருக்குது தானே, இராணுவத்தில் வந்து 1 லட்சம் பேர் தானாம் இருப்பினமாம். அதுக்கு பிறகு நேவி இருக்குது தானே, கடற்படை, அதில் வந்து 40,000 பேர் தானாம் இருப்பினமாம். அதே மாதிரி ஏர்ஃபோர்ஸ் விமானப்படை இருக்குது தானே, அதில் வந்து 18,000 பேர் தானாம் இருப்பினமாம் 2030ஆம் ஆண்டளவில். அப்போ இதில் நாங்கள் என்ன விளங்கிக் கொள்ளணும்னு சொன்னால், அளவுக்கு அதிகமான ஆட்களை வச்சிருந்து அவைகள் ஆயுதங்களோட தப்பியோடி தேவையில்லாமல் சமூக விரோத செயல்களை செய்கிறதும் பார்க்க அரசாங்கமாகவே அவைகளை குறைச்சு, முறைப்படி அவைகளை குறைச்சு அவைக்கு பயிற்சியெல்லாம் கொடுத்து அவைக்கு புனர்வாழ்வெல்லாம் கொடுத்து சமூகத்தில் சேர்த்து விட்டால் ஒரு பிரச்சனையும் இல்லை தானே. எனவே ஜனாதிபதியினுடைய இந்த நடவடிக்கை வந்து நல்ல ஒரு நடவடிக்கை. 2030ஆம் ஆண்டளவில் இப்படியான ஒரு படை குறைப்பு இடம்பெறுமாம். அதுக்கு பிறகு மூன்றாவது இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் சொல்லியிருக்கார். இந்த ஆட்சியை வந்து யாராலும் கலைக்கவோ கவிழ்க்கவோ முடியாது. சில பேர் வந்து பயங்கரமாக ட்ரை பண்ணி நம்ம ஆட்சியை கவிழ்க்கலாம் என்று சொல்லி பொருளாதார காரணத்துக்காகவோ வேறு எந்த காரணத்துக்காகவோ இந்த ஆட்சியை வந்து யாராலும் கவிழ்க்க முடியாது என்று சொல்லி உறுதியாக கூறியிருக்கின்றார் பாராளுமன்றத்தில் நேற்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா. அடுத்ததாக இன்றைய கேலி சித்திரம் கார்ட்டூன். இந்த கேலி சித்திரம் வந்து ஒரு வித்தியாசமான கேலி சித்திரம். இது சொல்ல வார கருத்தோட எனக்கு பெருசா உடன்பாடு இல்லை. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு பார்ப்போம். அதாவது பாதாள உலக குழுவை சேர்ந்த ஒரு ரவுடியோரால் ஒரு சாதாரண பொதுமகனை நோக்கி துவக்க நீட்டுறார். அதாவது அவரை சுடுறதுக்கு ரெடியாகிறார். சரியோ? அதுக்கு பின்னால பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த ரவுடியை வந்து ஒரு பெரிய பூதம் ஒன்று சுடுறதுக்கு ரெடியாகுது. அந்த பூதம் எதுன்னு சொன்னா பவர்ட்டி, அதாவது வறுமை என்று எழுதி கிடக்குது. எனவே இந்த கேலி சித்திரம் என்ன சொல்ல வருதுன்னு சொன்னா, வறுமை வந்து பாதாள உலக குழுக்களை கொல்லும் போது பாதாள உலக குழுக்கள் வந்து சாதாரண பொதுமக்களை கொல்லினம் என்று சொல்லி, எனவே பாதாள உலக குழுக்கள் அந்த செயல்பாட்டில் ஈடுபடுறதுக்கு வறுமைதான் காரணம் என்று சொல்லி சொல்ல வருதா இந்த கேலி சித்திரம் என்றது ஒரு கேள்விக்குறி. அப்படி இருந்தால் அதை நியாயப்படுத்தவே முடியாது. ஏன்னு சொன்னால் வறுமைன்றது நாட்டில் இருக்கிற எல்லாருக்கும் தானே இருக்கும். அப்படி பார்க்கக்குள்ள அப்போ வறுமை காரணமாக எல்லாரும் வன்முறையில் இறங்க முடியுமா? எனவே இந்த கேலி சித்திரத்தை பார்க்கக்குள்ள இந்த ஒரு அர்த்தம் மட்டும்தான் இருக்கா அல்லது உங்களுக்கு வேறு ஏதாவது அர்த்தங்கள் தென்படுதா என்பதை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.